ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஒரு பயணம் இருக்கிறது. சில பயணங்கள் வெளியுலகத்தை நோக்கி இருக்கும். சில பயணங்கள் உள் உலகத்தை நோக்கி இருக்கும். இந்த சேனல் அந்த உள் பயணத்திற்கு வழிகாட்டுவதற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. இங்கே நீங்கள் நிம்மதியை, தெளிவான சிந்தனையை, சுய நம்பிக்கையை, ஆன்மீக ஒளியை பற்றிய பதிவுகள் காணலாம். தினமும் உங்கள் மனதை தூண்டும் நேர்மறை உறுதிமொழிகள், உங்கள் உள்ளத்தை அமைதிக்குள் அழைக்கும் தியான ஒலி வழிமுறைகள், சுய வளர்ச்சி நற்பண்புகள், நம்பிக்கையின் சிந்தனைகள் போன்ற பல உரைகளையும் தத்துவங்களையும் பகிர்கிறோம். இது உங்கள் மனதுக்கான இடம். உங்கள் நிஜ அடையாளத்தை தேடும் பயணம், அமைதியை உணரும் பயணம். உள் பயணம் உணர்வுகளின் ஊடாக உங்கள் உண்மையான நீங்கள் யார் என்பதை உணர வைக்கும். உங்கள் பயணம் இங்கேதான் ஆரம்பிக்கிறது. இன்றைய நாள் ஒரு புதிய தொடக்கம், ஒரு புதிய வாய்ப்பு. நான் அமைதியாகவும் தெளிவாகவும் இருக்கிறேன். நான் இன்று நன்றி மனதுடன் என் நாளை தொடங்குகிறேன். என் வாழ்க்கையில் உள்ள எல்லா நல்லதற்கும் நான் நன்றி கூறுகிறேன். நான் என்னை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் அன்பையும் ஒளியையும் வெளிப்படுத்துகிறேன். நான் இன்று என்னை பற்றியும் என் திறமைகளைப் பற்றியும் முழுமையாக நம்புகிறேன். நான் அனைத்திலும் வெற்றியடைவேன். நான் என்னுடைய கனவுகளை நனவாக்குகிறேன். நான் வளத்தையும் செழிப்பையும் ஈர்க்கிறேன். நான் என் எண்ணங்களை நேர்மறையாக மாற்றுகிறேன். ஒவ்வொரு சவாலும் எனது வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது. நான் என் உணர்வுகளை அமைதியாக கையாளுகிறேன். நான் கடந்தவற்றை விட்டுவிடுகிறேன். நான் புதிய ஆரம்பங்களை வரவேற்கிறேன். நான் என் வாழ்க்கையை நேசிக்கிறேன். என் உடலும் மனமும் ஆரோக்கியமாயிருக்கிறது. நான் ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் காண்கிறேன். என் பயணத்தில் நம்பிக்கையுடன் நடக்கிறேன். தேவையான எல்லா ஆதரவும் பெறுகிறேன். என் வாழ்வில் நிகழ்வது அனைத்தும் என்னை கவனமாக வழிநடத்துகிறது. இன்று ஒரு அற்புதமான நாள். இன்று முழுமையாக வாழ்கிறேன். என் வாழ்க்கையை சந்தோஷமாக நிரப்புகிறேன். இன்று என் நாள். இது நல்ல நாளாக அமையும். நான் நலம் மற்றும் நம்பிக்கையை நிரந்தரமாக என் வாழ்வில் வரவேற்கிறேன். ஒவ்வொரு மூச்சும் என் உள்ளத்தை நிம்மதியால் நிரப்புகிறது. இன்று நான் விரும்பும் வாழ்க்கையை உருவாக்கும் சக்தியை பெற்றுள்ளேன். என் எண்ணங்கள் சக்தி வாய்ந்தவை. அவை என் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் வடிவமைக்கின்றன.
நான் என் சொற்களாலும் செயல்களாலும் மற்றவர்களுக்கு ஒளியை கொண்டு வருகிறேன். நான் நல்ல மனநிலையுடன் என் கடமைகளைச் செய்கிறேன். இன்று என் செயல்கள் அனைத்தும் இலக்கை நோக்கி வழிநடத்துகின்றன. என் உள்ளம் வழிகாட்டும் ஒளியாக இருக்கிறது. நான் எதிர்பார்க்காத நல்லதையே எதிர்பார்க்கிறேன். இன்று நான் மகிழ்ச்சியை தேர்ந்தெடுக்கிறேன். என் உள்ளத்தில் அமைதி வீசுகிறது. நான் என் உணர்வுகளை புரிந்து கொண்டு சமநிலையை காத்துக்கொள்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் மேலும் புத்துணர்வுடன் விழிக்கிறேன். நான் உண்மையில் என்ன தேவையோ அதற்கே இடம் கொடுக்கிறேன். என்னில் ஏற்கனவே நிறைந்திருக்கும் வளத்தை உணர்கிறேன். இன்று என் வாழ்வில் அன்பும் மகிழ்ச்சியும் பெருகுகிறது. நான் என்னுடன் மென்மையாக பேசுகிறேன். என் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. நான் என்னை மன்னிக்கிறேன். என் தவறுகள் என் கற்றல் பயணத்தின் ஓர் அங்கம் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். என் மனம் தெளிவாகவும் திறந்ததாகவும் இருக்கிறது. நான் என் உண்மையான இலக்கை நோக்கி பயணிக்கிறேன். என் கனவுகள் சாத்தியமாகும். நான் பொறுமையுடன் இருக்கிறேன். நான் என் வாழ்க்கையில் சுயநலமில்லாத பாசத்தையும் உண்மையையும் தேடுகிறேன். இன்று என் வாழ்வில் மகத்தான மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நான் என் முடிவுகளை தன்னம்பிக்கையுடன் எடுக்கிறேன். என் சிந்தனைகள் சமநிலையில் இருக்க நான் என்னை சுயமாக கவனிக்கிறேன். இன்று நான் எதை தொட்டாலும் அது வெற்றியாகும். என் உடலும் மனதும் ஒத்துழைக்கின்றன. நான் வலிமையான உறவுகளை உருவாக்குகிறேன். நான் என் சுவாசத்தில் அமைதியை உணர்கிறேன். ஒவ்வொரு மூச்சும் ஒரு புதிய வாய்ப்பு. நான் என்னை ஒவ்வொரு நாளும் சிறந்ததாக்குகிறேன். நான் சிந்தனையிலேயே ஒளியாக இருக்கிறேன். என் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் தேவையான பாடங்களை கற்றுத் தருகிறது. இன்று நான் மகிழ்ச்சியையும் அமைதியையும் வெற்றியையும் என்னுடைய வாழ்க்கையில் ஈர்க்கிறேன். நான் உலகத்துடன் இணைந்திருக்கும் ஒரு சக்தி. என் உள்ளத்தில் வாழும் அமைதி எங்கே சென்றாலும் என்னுடன் இருக்கிறது. இன்று நான் என் முழு திறமையையும் வெளிக்கொணர்கிறேன். நான் என்னுடைய பாதையை நம்புகிறேன். என் எண்ணங்கள் இன்று என்னை உயரமாக எடுத்துச் செல்லும். நான் விழித்திருப்பதுதான் ஒரு பெரும் ஆசீர்வாதம். இந்த நாளை நான் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இன்று என்னை சந்திக்கும் ஒவ்வொரு தருணமும் எனக்காக. நான் எதையும் நம்பிக்கையுடன் எதிர்கொள்கிறேன். என் உள்ளம் அமைதியோடு இருக்கிறது. என் பயணத்தில் நடந்த அனைத்து தருணங்களும் என்னை இங்கே கொண்டு வந்துள்ளன. இன்று நான் என் திறமையை முழுமையாக வெளிப்படுத்துவேன். நான் என்னால் முடியும் என்பதை நன்கு அறிவேன். நான் என் எண்ணங்களை நேர்மறையாக மாற்றுகிறேன். நான் இன்றைக்கு ஏற்படும் எல்லா சவால்களையும் திறமையாக சமாளிக்கிறேன்.
நான் உண்மையான ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் அனுபவிக்கிறேன். என் உடல் ஒவ்வொரு மூச்சிலும் புத்துணர்ச்சி பெறுகிறது. என் மனம் அமைதியுடன் இருக்கிறது. என் உள்ளம் நம்பிக்கையுடன் நிறைந்துள்ளது. இன்று நான் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறேன். நான் என்னை யாருடனும் ஒப்பிடவில்லை. என் பயணம் தனித்துவமானது. நான் வளர்கிறேன், நான் கற்றுக்கொள்கிறேன், நான் முன்னேறுகிறேன். என் மீது எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறது. நான் வாழும் ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ளதாக இருக்கிறது. இன்று என் செயல்களெல்லாம் நன்மையை உருவாக்கும். என் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஊக்கமளிக்கும். நான் எனக்கு தேவையானதை ஈர்க்கிறேன். நம் உலகம் பொறுமையுடனும் அன்புடனும் நிரம்பியிருக்கிறது. என் வாழ்வு வலிமையாக இருக்கிறது. நான் அதை நேசிக்கிறேன். நான் என் பாதையில் நடக்கிறேன். என் பாதை என் மனதோடு இணைந்த பாதை. நான் தவறுகளை ஏற்கிறேன். ஆனால் அவை என்னை நிர்ணயிக்க விட மாட்டேன். நான் ஒவ்வொரு நாளும் என்னை மேலும் நேசிக்க கற்றுக்கொள்கிறேன். இன்று நான் முழு சுதந்திரத்தை உணர்கிறேன். என் எண்ணங்கள், என் முடிவுகள் அனைத்தும் என் கைகளில் உள்ளன. நான் என் உயிரின் ஒவ்வொரு நிமிடத்தையும் நன்றியுடன் அனுபவிக்கிறேன். என் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. என் முன்னேற்றம் இன்று தொடங்குகிறது. இன்று ஒரு புதிய ஆரம்பம். நான் இன்று சிரிப்பை பரப்புகிறேன். நான் என் சுற்றியுள்ள உலகத்தில் ஒளியை கொண்டு வருகிறேன். நான் இன்னொரு நாளை உருவாக்குகிறேன். அற்புதமாகவும் அமைதியுடனும். நான் எனது கால்களை நிலத்தில் நம்பிக்கையுடன் வைத்துள்ளேன். இன்று எனது பாதைகள் தெளிவாக தெரிகின்றன. என் உள்ளத்தில் அமைதி உறைந்து நிற்கிறது. என் மனதில் எந்த குழப்பமும் இல்லை. என் செயல்கள் உறுதியுடனும் தெளிவுடனும் செயல்படுகின்றன. நான் இன்று என் நேரத்தை மதிக்கிறேன். ஒவ்வொரு நிமிடமும் அர்த்தமுள்ளதாய் பயணிக்கிறது. நான் என் சுற்றத்தை பாதுகாக்கிறேன். என் வார்த்தைகள் சாந்தியையும் சக்தியையும் கொண்டு வருகிறது. நான் என் சுவாசத்தில் பாசத்தையும் நெகிழ்ச்சியையும் உணர்கிறேன். இந்த நாளின் ஒவ்வொரு தொடக்கமும் ஒரு புதிய வாய்ப்பு. நான் என் ஆற்றலுடன் இணைந்திருக்கிறேன். என் உள்ளம் எனக்கு வழிகாட்டுகிறது. நான் பசுமையையும் அமைதியையும் தேடுகிறேன். என் வாழ்வின் ஒவ்வொரு பரிமாணத்திலும் நான் ஒளியை காண்கிறேன். நான் ஏற்கனவே தேவைப்படும் அனைத்தையும் கொண்டிருக்கிறேன். என் மனதில் நம்பிக்கையின் விதைகள் வளர்கின்றன. இன்று நான் என்னை அதிகம் புரிந்து கொள்கிறேன். நான் என் உணர்வுகளை நிர்வகிக்கிறேன். அவை என்னை நிர்வகிக்காது. என் சிரிப்பு என் உள்ளத்தின் வெளிப்பாடு. நான் என் செயல்களில் உண்மை கொண்டிருப்பேன். நான் எனக்குள்ள ஒளியை மற்றவர்களுடன் பகிர்கிறேன். நான் இன்று எல்லாவற்றையும் எளிமையாக பார்க்கிறேன். என் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் நல்லதற்கே மாறுகிறது.
நான் இன்று சிறு மாற்றங்களைச் செய்கிறேன். அவை பெரிய மாற்றங்களை உருவாக்கும் விதமாக. நான் தயக்கம் இல்லாமல் முன்னேறுகிறேன். நான் என் பயணத்தில் பெருமிதம் கொள்கிறேன். என் செயல்கள் என் கனவுகளுடன் ஒத்துப்போகின்றன. நான் இன்று என் திறமைகளை முழுமையாக வெளிக்கொணர்கிறேன். நான் என் உள்ளுணர்வுகளை மதிக்கிறேன். என் வாழ்க்கை என் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நான் என் எதிர்காலத்தை புதிய கண்ணோட்டத்துடன் பார்க்கிறேன். நான் உண்மையாக இருப்பதில்தான் என் வலிமை இருக்கிறது. என் தினசரி வாழ்க்கையில் நான் மாறுபாடுகளை ஏற்படுத்துகிறேன். அன்புடனும் எண்ணங்களுடனும். நான் இன்று என்னை கொண்டாடுகிறேன். என் உள்ளத்தில் அமைதி, என் செயல்களில் தெளிவு, என் வார்த்தைகளில் சத்தமில்லாத உறுதி. நான் யாரோடு இருப்பதும் எங்கே சென்றாலும் நான் என் அமைதியை பறிகொடுக்க மாட்டேன். இன்று என் ஒவ்வொரு எண்ணமும் என் வாழ்க்கையை மேலும் மேம்படுத்துகிறது. இன்று என் வாழ்வில் பரிபூரணத்திற்கு ஒரு அடிக்கல் வைக்கப்படுகிறது. இப்போது ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து மெதுவாக வெளியே விடுங்கள். உங்கள் உள்ளத்தில் எழுந்த இந்த ஒளியையும் அமைதியையும் உங்கள் நாளில் கொண்டு செல்லுங்கள். உங்கள் வார்த்தைகளும் எண்ணங்களும் சக்தி வாய்ந்தவை. இன்று உங்கள் வாழ்வில் நிகழும் ஒவ்வொரு தருணத்தையும் நீங்கள் கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் பிரகாசிக்க பிறந்தவர்கள். இன்று ஒரு அற்புதமான நாள். நன்றி. இனிய, அமைதியான, நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் நிறைந்த நாளுக்காக வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும், மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்கள் பெற எங்களுடைய உள் பயணம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். உங்கள் உள் பயணம் ஒளியுடனும் அமைதியுடனும் தொடர.